வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திமுக பாஜக இடையே இப்போ சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட் ஒன்று நடந்துக்கு இருக்கு. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் தான் நடத்த முடியும், மாநில அரசாங்கம் நடத்த முடியாது அப்படின்னு திமுகவினர் பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. திமுகவுடைய ஆதரவாளர் செந்தில்வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே சொன்னார். அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இப்படிதான் பீகார் கவர்மெண்ட் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில வாரியாக வந்து நடத்தினாங்க, பீகார் ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் நடத்திக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் ரிசர்வேஷனை வந்து அலாகேட் வந்து பண்ணாங்க. பாட்னா நீதிமன்றம் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து குவாஸ் பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. மத்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும், மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு பாட்னா நீதிமன்றமே சொல்லிருச்சு அப்படின்னு செந்தில்வேல் அவர்கள் பேசியிருக்காருங்க. இப்போ அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுதா? உண்மையிலேயே பாட்னா நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது செந்தில்வேல் சொன்னதுக்கும் பாட்னா நீதிமன்றம் சொன்னதுக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். மொத்தம் நூற்றி ஒரு பக்கம் கொண்ட ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பாட்னா நீதிமன்றம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பீகார் கவர்மெண்ட் எடுத்த அந்த கேஸ்ட் சென்சஸ் பற்றி அவங்க தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி ஒரு பக்கங்கள் கொண்ட ஜட்ஜ்மெண்ட்டு. அதில் அவங்க தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, மாநில அரசாங்கம் எடுத்துக்கலாம். மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசாங்கமே எடுப்பதற்கான அதிகாரம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, சென்டர் கவர்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு. மூணாவது, பீகார்ல எடுக்கப்பட்ட அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக போடப்பட்ட அந்த கேஸை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க பாட்னா நீதிமன்றம். பாட்னா நீதிமன்றத்துடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் செந்தில்வேல் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் பாஜகவினர் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? மகாராஷ்டிரால நவம்பர் இருபதாம் தேதி எலெக்ஷனு. இண்டி கூட்டணி சார்பாக இங்கே தீவிரமான தேர்தல் பரப்புரைகள் முன்வைக்கப்படுது. என்டிஏ அலையன்ஸ் சார்பாக தீவிரமான கேம்பெயினை வந்து பண்ணிக்கிருக்காங்க நிறைய பேர். இப்போ இண்டி கூட்டணி சார்பாக தெலுங்கானாவுடைய முதலமைச்சர், தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, ரேவந்த் ரெட்டி அங்கே மகாராஷ்டிரால கேம்பெயின் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அவர் பேசின ஒரு விஷயத்துக்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அப்படி ரேவந்த் ரெட்டி என்ன பேசியிருக்காரு? மகாராஷ்டிராவில் இண்டி கூட்டணியுடைய ஆட்சி அமைஞ்ச உடனேயே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது பற்றி நாங்கள் ஆலோசனை செய்வோம். ஆல்ரெடி நாங்கள் தெலுங்கானாவில் முஸ்லீம்களுக்கு நான்கு சதவீத ரிசர்வேஷனை நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். பதினோராயிரம் ஆசிரியர்கள் நியமனத்தில் எழுநூத்தி இருபது பேர் இஸ்லாமிய இடஒதுக்கீட்டின் கீழ் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். அதே மாதிரி மகாராஷ்டிராவிலையும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. மத அடிப்படையில் ரிசர்வேஷன் வழங்கப்படக்கூடாது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு அம்பேத்கரே திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. ரிலீஜியன் அடிப்படையில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிரானது. ரேவந்த் ரெட்டி மகாராஷ்டிரால இப்படி வந்து பரப்புரை மேற்கொண்டு இருக்காரு. இதை பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பாங்க. ரிலீஜியன் அடிப்படையில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது டெஃபினட்டாக பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு பாஜக இங்கே கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? முதலமைச்சர் stalin அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஓவராக கொந்தளிச்சிருக்காங்க. என்ன காரணம்? LIC உடைய அந்த வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் டிஃபால்ட் லாங்குவேஜாக ஹிந்தி வந்து மாற்றப்பட்டுள்ளது. ஹிந்தியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மாற்றினாலும் மாற மாட்டேது, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கெல்லாம் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு LIC என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக அப்படி ஆயிருக்கு, இப்போ வந்து சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு LIC வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுதுங்க. பாஜக எப்பெல்லாம் திமுகவுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வருதோ, திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு இஷ்யூ வருதோ, அவங்க இந்த ஹிந்தி விஷயத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் நடந்த நிகழ்வுகளை பாருங்க. கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் டாக்டருக்கு கத்தி குத்து, சென்னையில் மாமூல் தர மறுத்ததால் பெண் வெட்டி கொலை, இது மாதிரியான செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக திமுக அவங்களுடைய பழைய ஃபார்முலா ஹிந்தி ஃபார்முலாவை இப்போ வந்து எடுத்திருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த டிராமாவை போடுறாங்க. அதிமுகவும் அதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாஜக கடும் கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க, விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. தேடி பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே ஹிந்தியை வந்து லேர்ன் பண்ணக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தனியாக டியூஷனுக்கு போய் ஹிந்தி தேர்வுகள் எழுதக்கூடிய, ஹிந்தி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஹிந்தி மொழியை தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் திராவிட கட்சிகள் தான் ஹிந்தியை வந்து கற்றுக்கிட்டா தேசிய கட்சிகள் ஈஸியாக உள்ளே வந்துடும் அப்படிங்கிறதுக்காக, அந்த ஒரே காரணத்துக்காக ஹிந்தியை உள்ளே வர விடாமல் தடுத்துக்கு இருக்காங்க. இதுதான் உண்மை அப்படின்னு பாஜக சக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.